வாழ்த்துகிறோம். அப்படியாக பைபிள்ல எவ்வளவு நிமிரக்கூடாத ஒரு கூனி இருந்தாங்க. எவ்வளவோ நிமிர முடியாது, அப்படியாப்பட்ட ஒரு கூனி இருந்தாங்க. அப்படியாப்பட்ட இருக்கும்போது அது 18 வருஷமாக அவங்கள வேதனைப்படுத்தி கொண்டு இருந்தது. ஒவ்வொரு நாள் அந்த வேதனையை யாருக்கிட்ட சொல்ல முடியும்? ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. அப்படியாக அந்த வேதனையிலிருந்து ஒரு நாள் விடுதலை கொடுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை தேடி வந்தார். அப்படியாக இருக்கும்போது அந்த நிமிரக்கூடாத அந்த கூனியை இயேசு அவர்களை பார்த்தார். அப்படியாக உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்க்க வல்லவராக இருக்கிறார். எவ்வளவு நிமிர முடியாது, குடும்பத்தில் எவ்வளோ நிமிர முடியாது, இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு மாறுதல் கிடைக்காதா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படியாக இன்றைக்கு பிள்ளைகளுடைய படிப்பு கூட எனக்கு சரியா படிக்க முடியலையே என்று வேதனை, பிள்ளைகள் வாழ்க்கை குறித்து ரொம்ப வேதனைப்படுகிறது உண்டு, பிள்ளைகளை குறித்து அதிகமாக கவலைப்படுவது உண்டு. அப்படியாக இன்றைக்கு என் குடும்பத்தில் என் வீடு கட்டப்பட முடியல, என் வீடு கட்டப்பட முடியல, எங்கள் குடும்பம் நிமிர முடியல, எவ்வளவோ நிமிர முடியாது, எப்படியாக எங்கள் குடும்பம் நிமிரலான்னு பார்த்தா நிமிர முடியாதா இருக்கிறோம். எப்படியாக எங்கள் குடும்பம் உயர்வு வரும்னு நினைக்கலாம். ஆனால் அப்படியாக ஒரு வேதனை இருக்கலாம். ஆனாலும் இந்த வேதனைக்கும் இந்த துக்கத்துக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்தும்படியாக, உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக அவர் உங்களை காத்து கொண்டிருக்கிறார். அப்படியாக எவ்வளவு நிமிரக்கூடாது அந்த கூனியை ஆண்டவர் பார்த்தார். ஆண்டவர் பார்த்து 18 வருஷமா அவங்களுக்கு இருந்த வேதனை அந்த தினத்தை ஆண்டவர் அவர் மேலே கரத்தை வைத்து அவரை நிமிரும்படி ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற என்ன பிரச்சனை இருக்குதோ, என்ன காரியங்கள் இருக்குதோ, எது உங்க ஒவ்வொரு நாளும் போட்டு மன வேதனை உண்டாக்கி கொண்டு இருக்குதோ, எது உங்களை காயப்படுத்தி கொண்டு இருக்குதோ, அந்த காயத்தை, இந்த காயம் ஆற மாட்டது, இந்த காயம் ஆறவே மாட்டது, இந்த பிரச்சனை மாறவே மாட்டது, இந்த தொல்லைகள் மாறவே மாட்டது, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்கள் பகுதியில், உங்கள் வீட்டு பகுதியில், உங்கள் குடும்பத்தோடு இந்த பேசும்படி வந்திருக்கிறோம். அப்படியாக உங்கள் பிரச்சனையே எது இருக்குது? படிப்பில் இருக்குதா? ஐயோ, நான் இந்த வாழ்க்கை என் படிப்பு வந்து நல்ல முன்னேற்றம் காணப்படணும், ஆனால் சரியாக படிப்பு ஏற மாட்டேதுன்னு ஒரு கவலை. நான் நல்லா படித்து நல்லா முன்னேறணும்னு பார்க்கலாம், ஆனால் முடியல. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்குறோம், என்னுடைய காரியங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்குறோம், நீங்கள் ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க, நீங்கள் ஒரு மாறுதலை எனக்கு உண்டாக்கி கொடுங்கன்னு கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதை படித்து நான் முன்னேற நினைக்கிறீங்களோ அதையே படிக்க ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைய நாள்லேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டு இருக்கிறார். எவ்வளோ நிமிரக்கூடாது அந்த கூனியை நிமிர வைத்தவர் உங்கள் வாழ்க்கையை நிமிர வைக்க மாட்டாரா?
உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்க மாட்டாரா? உங்க வாழ்க்கையை நிமிர வைக்க மாட்டாரா? அந்த இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். அந்த இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார் உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக. யாராருக்கா ஜெபிக்க வேண்டுமோ, இங்கே வருவீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கப்படும்.